வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மகாராஷ்டிராவுக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மகாராஷ்டிராவுக்கு வடக்கு பகுதி தரையேறி குஜராத் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஒடிசாவுக்கு மேற்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி ஒரு பரந்து விரிந்த நிகழ்வாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் சத்தீஸ்கர் மேற்கு வழியாக உத்தரப்பிரதேசத்தை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து வட மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை துவங்க இருக்கிறது. பெரும்பாலும் குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை இன்று கேரளா, கர்நாடகா இந்த இரண்டு மாநிலங்களை விட கோவா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களுக்கு மிக கனமழை, அதிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை இன்று கேரளாவிலும் கர்நாடகாவிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் இன்று கனமழை, மிக கனமழை, ஒரு இரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாவட்டங்கள் வரை இன்று முன்னேறி சென்று சாரல் மழை, தூறல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட இன்று மதியத்துக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நாளை ஜூன் 17ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் 17 விட ஜூன் 18ஆம் தேதி மேலும் தீவிரம் குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது ஜூன் 18ஆம் தேதியிலிருந்து. அதே வேளையில் ஜூன் 17ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 17 விட 18, 19 தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை இன்று பெரும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை அதிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்துக்கு இன்று சிவப்பு எச்சரிக்கையாகவும், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு கிழக்கே முன்னேறி சென்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணாலும் தொடர் மழையாக இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை, மிதமான மழை, கனமழை, மிக கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாநகரம் வரை இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதிக்கும் முன்னேறி சென்று லேசான மிதமான மழையாக சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மாலைக்கு பிறகு லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. லேசான சாரல் தூறல் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிக்கும் இன்று பெரும்பாலும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. புளியங்குடி, சிவகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர் மழையாக லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுரண்டை, ஆலங்குளம், சங்கரன் கோவில் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கே முன்னேறி சென்று திருவேங்கடம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிழக்கே முன்னேறி சென்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்துக்கு இன்று கனமழையாகவும் கிழக்கே முன்னேறி சென்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்துக்கும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று மதியத்துக்கு பிறகு லேசான சாரல் மழை, தூறல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மதியத்துக்கு பிறகு. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று மேற்கு பகுதி கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மேலும் கிழக்கே முன்னேறி சென்று தாராபுரத்துக்கும் இன்று லேசான மிதமான மழையாக சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், பழனி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை, தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு. கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் கிழக்கே முன்னேறி சென்று சாரல் மழை, மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள இடங்களுக்கும் கிழக்கே திண்டுக்கல் மாநகரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதியத்துக்கு பிறகு லேசான மிதமான மழையாக சாரல் மழை முன்னேறி சென்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கனமழை, மிக கனமழை, ஓரிரு நேரங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு இன்று தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதியத்துக்கு பிறகு அதிக கனமழை கிடைக்க அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. சிவப்பு எச்சரிக்கை என்று நீலகிரி மாவட்டத்துக்கு கொடுக்க அதிக வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று மாலை நேரங்களில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று மதிய நேரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் காஞ்சிபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்களில் ஒதுக்கினாலும் இன்று நள்ளிற்கு பிறகு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று இந்த லேசான மிதமான மழையாக நள்ளிற்கு பிறகு அதிகாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூன் 16ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று வங்கக்கடலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது நாளை ஜூன் 16ஆம் தேதி. அதே வேளையில் மத்திய மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, மேற்கு பகுதி கனமழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நீலகிரிக்கும் கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் 16ஆம் தேதி தமிழகம் முழுவதுமே நாளை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கிழக்கே முன்னேறி சென்று லேசான சாரல் மழை ஓரிரு இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக இரவு நேரங்களில் படிப்படியாக மழை கிழக்கு பகுதி விலகி மேற்கு தொடர்ச்சி மலைகள் தொடர் மழையாக கிடைத்தாலும் நாளை ஜூன் 16ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் 17ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கணவாய் பகுதிகளில் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்துவிடும். அதே வேளையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு வட மாவட்டங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு சற்று தீவிரம் குறைந்து காணப்படும் தென்மேற்கு பருவமழை ஜூன் 17ஆம் தேதி. ஜூன் 18ஆம் தேதியும் மேலும் தீவிரம் குறைந்துவிடும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் தொடர்ந்து சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 18ஆம் தேதியை பொறுத்தவரை. ஜூன் 19ஆம் தேதியை பொறுத்தவரை மாலை இரவு நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக நிலப்பரப்பில் அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 19ஆம் தேதி. மேலும் ஜூன் 21ஆம் தேதிக்கு பிறகு வங்காளதேசத்திலிருந்து ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது மேற்கு வங்கத்துக்கு. அந்த நிகழ்வு இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 23ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்துக்கு வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 28ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஜூன் 28ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மீண்டும் கணவாய் பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து மீண்டும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதுவரை தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் இப்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருந்தாலும் இன்று ஜூன் 15, நாளை ஜூன் 16ஆம் தேதி இரு நாட்கள் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் 15ஆம் தேதி மாலைக்கு பிறகு தீவிரமடைந்து நாளை ஜூன் 16ஆம் தேதி தமிழகம் முழுவதுமே மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் 17ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதி இருக்கலாம். இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஜூன் 17ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், முக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஜூன் 17ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.